ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் VETRI IAS ACADEMY TENKASI. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தினந்தோறும் பயில்வோம் முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துடலாமா? இன்றைக்கு உண்டான ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குமரகுருபரர் எழுதாத நூல் எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ், இதுதான் அவங்க எழுதாத நூல். அவங்க எழுதின நூல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், அதுதான் அவங்க எழுதின நூலாக இருக்கும். சரியா? அப்போ இது நமக்கு சி தான் பொருந்தாத ஆன்சர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம். அடுத்த கொஸ்டின், தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வாணிதாசன் அவர்கள். இவர்களோட இயற்பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரங்கசாமி என்ற எத்திராசுலு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அடுத்து குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் டேஷ் உயிர் வழி படலத்தை சிதைப்பதில் பெரும்பங்கு வகிக்கிறது. இதற்குரிய ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ குளோரோஃப்ளோரோ கார்பன். அடுத்து திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குமரில பட்டர். ஓகேவா? இது நமக்கு பழைய புக்கில் உள்ள கண்டென்ட் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சீர்திருத்த காப்பியம் என்று அழைக்கப்படுவது, அதாவது பாராட்டப்படுவது என்ன நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை. அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் எந்த நூல்கள்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அடுத்து சரிந்த குடலை புத்த துறவியர் சதி சரி செய்த க செய்தியை கூறக்கூடிய நூல் எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை. அடுத்து ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க. நான்மணி மாலை அப்படின்னா நமக்கு சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் அப்படின்னா கவிதை, நான்மணி கடிகை வந்து நமக்கு நீதி நூல், தேம்பாவணி கிறிஸ்துவ காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு இரண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? அடுத்து அடுத்த கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன். கூடுகட்டி வாழும் பாம்பு ராஜநாகம். மணிமேகலையில் விருட்சக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார் அப்படின்னா காயசண்டிகை. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நகரம் மதுரை. சதகம் என்பது டேஷ் பாடல்களை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நூறு. இது நமக்கு நியூ புக்கில் உள்ள கண்டென்ட். அடுத்து கண்டனத் கற்பினும் கனியை கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லின் செல்வன். சொல்லின் செல்வர் அப்படின்னா அது ராப்பி சேது பிள்ளை. சிங்கங்களை எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்பரி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் அப்படின்னு கூறியவர் யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விவேகானந்தர் அவர்கள். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். பொருத்தமான விடையை எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் யார் அப்படின்னு வல்லவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராமச்சந்திர கவிராயர். இது நமக்கு பழைய புக்கில் உள்ள கண்டென்ட். களிரி.